என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு சகரியாவும் மரியாளும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி லூக்கா முதல் அதிகாரம் ஐந்தாம் வசனம் முதல் முப்பத்தி எட்டாம் வசனம் முடிய. சகரியாவும் மரியாளும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. லூக்கா முதல் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். இன்று வாசித்த பகுதியிலே இரண்டு பேருக்கு தேவதூதன் குழந்தை பிறக்கும் என்ற செய்தியை கூறுகிறான். முதல் மனிதன் சகரியா. அவன் கிழவன். அவன் கிழவனாயிருப்பதாலேயே இந்த வயதில் எனக்கு எப்படி குழந்தை பிறக்கக்கூடும், முடியாதே என்ற அவ்விசுவாசத்தோடு இதை நான் எதினால் அறிவேன் என்று திட்டமாய் தான் நம்பத்தக்க ஓர் அடையாளத்தை எதிர்பார்க்கிறான். ஆறாம் வசனத்தின்படி சகல கற்பனைகளின்படியே குற்றமற்றவனாய் நடந்தவனானாலும் நீதியுள்ளவனாய் இருந்தாலும் ஆசாரியன் என்ற ஆன்மீக பதவி வகித்தாலும் அவன் தூதனுடைய வார்த்தையை நம்புவதற்கு ஓர் அடையாளம் தேவைப்பட்டது. ஆசாரியன் என்பதாலேயே அவன் வயதான ஆபிரகாமுக்கு குழந்தை பிறந்தது முதல் பல அற்புதங்களை அறிந்து வைத்திருப்பான். ஆனாலும் தன் வாழ்வில் வரப்போகும் அற்புதத்தை அவனால் விசுவாசிக்க முடியாது போயிற்று. தான் திட்டமாய் அறிந்து கொள்ள ஓர் அடையாளம் வேண்டினான். தேவனுடைய பார்வையில் அது சற்று குறைச்சலாக காணப்பட்டதால் சிறு தண்டனை பெற்றான். மரியாளோ கன்னிப்பெண். ஏசாயா தீர்க்கதரிசி மேசியா ஒரு கன்னியின் வயிற்றில் பிறப்பார் என்று சொன்னதை அறிந்தவள் என்றாலும் உலக அறிவு இல்லாத இளம்பெண் என்பதால் இது எப்படியாகும் என்று கேட்கிறாள். இது மனதில் களங்கம் இல்லாமல் கேட்கப்பட்ட கேள்வி. எனவே தேவனுடைய பார்வையில் அது குற்றமாக கொல்லப்படவில்லை. சகோதரரே, எந்த ஒரு செய்தியையும் நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோம், எப்படி எதிர்வினையாற்றுகிறோம் என்று தேவன் கவனிக்கிறார். தேவனை விசுவாசிக்கத்தக்கதாக நீங்கள் ஒரு விசுவாச குடும்பத்தில் பிறந்திருக்கலாம். ஓய்வு நாட் பாடசாலை முதல் ஒடுக்க கூட்டம் வரை உங்கள் விசுவாசத்திற்கு உரம் போட்டிருக்கலாம். ஆனாலும் நம்மில் பல பேர் அடையாளம் தேடுகிறோம்.
பழைய ஏற்பாட்டில் கிதியோனுக்கு அடையாளங்கள் கொடுக்கப்பட்டது போல புதிய ஏற்பாட்டில் அதிகமாக கொடுக்கப்படவில்லை. காணாமலே விசுவாசித்து நாம் பாக்கியவான்களாக வேண்டும் என்பது நம் பரம தகப்பனின் விருப்பம். எதுவானாலும் தேவன் திருமறை மூலம் விளம்பியதை விசுவாசிப்பது சிறப்பானது. குறிப்பாக ரட்சிப்பு, இரண்டாம் வருகை, நியாயத்தீர்ப்பு குறித்து ஆவியானவர் திருமறை மூலம் கூறியவற்றை அப்படியே விசுவாசிப்போம். அடையாளம் தேடாதிருப்போம். அடையாளத்தையும் அற்புதத்தையும் முக்கியப்படுத்தும் போது நாம் இரண்டாம் தர பக்தர்களாகி விடுகிறோம். அடையாளத்தையும் அற்புதத்தையும் முக்கியப்படுத்தும் போது நாம் இரண்டாம் தர பக்தர்களாகி விடுகிறோம். சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும், அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஜெபம். தேவாதி தேவனே, உம்மையும் திருமறை செய்திகளையும் விசுவாசிக்கிறேன். என் அவ்விசுவாசம் நீங்க உதவி செய்யும். ஆமேன்.